ஐயா உண்டு திருவண்ணாமலை மாவட்டத்தில் திமுகவின் இளைஞரணி மாநாடு கசாரைகளை நிரத்தி போட்டிருக்கு ஒரு கசாரைக்கு ஒரு பையி ஸ்நாக்ஸு சாப்பிடுத தீம்பண்டம் தவிக்காமல் இருக்கணும்ல அதுக்கு அதெல்லாம் நல்ல செயல்பாடு அண்டா அண்டாவா பிரியாணி பகுதி பேச்சு நடந்துக்கிட்டு இருக்கே போய் அண்டாவெல்லாம் காலி பண்ணிட்டாங்க போலீஸ்காரங்களை விளம்பிட்டாங்க எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க ஆமாம் மெயின் வடக்க அமிர்தா அன்பாக வந்தால் நாங்கள் அடிபணிவோம் அடக்க வந்தால் அடிபணிய மாட்டோம் யாரை பார்த்தா அமித்ஷாவை பார்த்து நேர்மையான ஒரு அரசாங்கம் நடத்தக்கூடிய நமது முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நேர்மையான அரசாங்கம் நடத்திக்கிட்டு இருக்காரு அவரை பார்த்தா அமித்ஷா என்ன இப்படி சொல்லுவார் இல்லை நான் தெரியாம தான் கேட்கேன் எங்கள் டாஸ்மார்க்கில் நூற்றி நாற்பதுக்கு ஒரு குவார்ட்டர் விற்கணும்னா நூற்றி நாற்பத்தஞ்சு தான் வாங்குவாங்க ஐம்பது ரூபா வாங்குவாங்க நூற்றி நாற்பதுக்கு நூற்றி ஐம்பது வாங்குவாங்க இப்போ கூட பத்து ரூபா வச்சு வாங்குதாங்க இருபது ரூபா வச்சு வாங்குதாங்க அந்த திருப்பி கொண்டு போய் அந்த குப்பியை கொடுக்கணும்பாங்க யாரும் குப்பியை கொடுக்காங்களோ கொடுக்கலையோ தெரியல அது மது பிரியர்களுடைய இது எவ்வளோ நேரம்னு பார்த்தீங்களா ஒரு அரசு நிறுவனத்தில் பத்து ரூபா கூட வாங்கி மறுத்து இருபது ரூபா கூட வாங்கி சட்டம் போடுறீங்களாக்கும் இப்படி சட்டத்தை நடத்திக்கிட்டு தான் நீங்க அமித்ஷா வரைக்கும் எதிர்க்கலாக்கும் சரி உங்களை பேசுனா இப்போ எத்தனையோ கைது பண்ணியிருக்கீங்களா கைது பண்ணுவியா கைது பண்ணுங்க இதுக்கெல்லாம் நாங்க சங்கிகள் கூட்டம் கூடி வந்தாலும் இங்க ஆட்டிக்கிட முடியாது முடியாது ஐயா இதை தாமியா கேரளாவில சொல்லிக்கிட்டு இருந்தான் சங்கி கூடுனாலும் ஒண்ணு செய்ய முடியாதுன்னு தலைநகரவே தாமரை மலர்த்திருச்சியா இருக்க நாட்டிலேயே எத்தனை நாளைக்கு நீங்க பாரு மக்கள் எல்லாம் பழைய மக்கள் எங்க அப்பங்காலத்தில் உள்ள மக்கள் நீங்க சங்கிய இல்லாத இடத்துல சங்கிய ஆகிக்கிட்டு இருக்கிய திருப்பரங்குன்ற வகரத்துல பாத்துக்கோங்க சங்கி யாருனே தெரியாது இப்ப பாருங்க பொதுமக்கள் எல்லாம் சங்கி ஆயிட்டானே ஏன் சங்கி ஆகுதான் வெளியூர்கார வந்து தான் போராடுதான்னு இன்னைக்கு பத்து நூறு காவேரி கூட்டம் மத நல்லணக்கம்னு போராட்டம் நடத்துதான் அவன் உள்ளூர்காரை நடத்திக்கிட்டு இருக்கான் கோயிலுக்கு முன்னால உண்ணாவிரத போராட்டம் சரி நீங்க நேர்மையாக நடத்தக்கூடியவங்க டாஸ்மாகில் நாளையில இருந்து கரெக்டான நூற்றி நாற்பது ரூபா எம்ஆர்பி ரேட்டை வாங்கையா உங்கள் நேர்மையான அரசை நாங்கள் பார்க்கோம் தமிழகத்தில் ம் பத்து ரூபா கூட வாங்கிட்டு பிற இருபது ரூபா கூட வாங்கிட்டு நீங்க நேர்மையான அரசு நேர்மையான அரசு இப்படித்தான் உங்க நேர்மையான அரசு இருக்கும் இதே இது ஒரு தனியார் கடையில் பத்து ரூபா ஜூஸு குப்பிய பதினோரு ரூபாய்க்கு வாங்கிடட்டும் உடனே போய் இந்த அது என்னமோ சொல்லுவாங்களா அந்த பிடிக்கவங்கள போலீஸுக்காரங்க பிடிச்சு கேஸ் ஓட்டுற மாட்டாங்க கூட வித்தாமனு நுகர்வோர் நுகர்வோர் அரசு நிறுவனத்துக்கு நுகர்வோர் கிடையாதோ ஆ ஊழலற்ற உண்மையான வாழ்க பாரதம் வந்தே மாதரம் நல்ல ஆட்சி கொடுத்த ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி பத்து ரூபாயே குறங்கியா இருபது ரூபாய் ஆகிட்டியா ஜெய்கிந்த்